ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்குறளில் திருக்குறள் விருந்தோம்பல் அதிகாரம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு திருக்குறள், இருந்தோம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தார் பொருட்டு. என்ன மீனிங் அப்படின்னா, இந்த வாழ்க்கையில் நம்ம பொருள் சேர்த்து வைக்கிறதே நம்ம விருந்தினர் வந்து உதவி பண்ணுறதுக்கு தான், விருந்தினருக்கு உதவி பண்ணுறது தான் நம்ம பொருளை சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல் வாழ்க்கையில் வாழ்ந்து பொருளினை காத்து வாழ்வதெல்லாம் விருந்தினரை போற்றி பேணி உதவும் செய்யும் பொருட்டே ஆகும். இருந்தோம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண் செய்தார் பொருட்டு. இந்த வாழ்க்கையில நம்ம பொருளை சேர்த்து வைக்கிறது இல்லாம விருந்தினரை பேணி உதவி செய்ததுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தோம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண் செய்தார் பொருட்டு. ரெண்டாவது குறள், விருந்து புறத்தாக்கா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டார் பாட்டு அன்று. விருந்து புறத்தாக்கா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டார் வேண்டார் பாட்டு அன்று. வந்த விருந்தினரை உள் இல்லத்தின் புறத்தை இருக்க வைத்து சாவா மருந்தாகி அமிர்தமே ஆயினும் தான் மட்டும் சாப்பிட விரும்பத்தக்கது அன்று அப்படின்னு சொல்றாங்க. வந்த விருந்தினருக்கு வெளியே உட்கார வச்சு வெளியே உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு வந்து சாவா மருந்தாகி அமிர்தமே நம்மளுக்கு கிடைச்சாலும் அதை விருந்தினர் கொடுத்து தான் வந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. விருந்த புறத்தாக்கா தானுண்டல் சாவா மருந்தினும் வேண்டார் பாட்டு அன்று. வந்த விருந்தினரை இல்லத்தின் புறத்தை இருக்க வைத்து சாவா மருந்தாகி அமிர்தமே ஆயினும் தான் மட்டும் சாப்பிடுதல் விரும்பத்தக்கது அன்று. விருந்து புறத்தாக்கா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டார் பாட்டு அன்று. மூன்றாவது குறள், வரு விருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பரு வந்து பாழ்படுதல் என்று. வரு விருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பரு வந்து பாழ்படுதல் என்று. வந்த விருந்தினரை நாள்தோறும் போற்றுவனுடைய இல் வாழ்க்கையானது வறுமையால் துன்புற்று பாழாகி கெடுவது இல்லையாகும். இது என்ன மீனிங் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க டெய்லி நாள்தோறும் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்லா உபசரித்து நல்லா அவங்களுக்கு வந்து நல்ல சாப்பாடு போட்டு அவங்க மனம் கோ மனம் நோகாமல் இருக்கிறதா என்னென்னா நம்மளுக்கு வந்து வறுமையால் எந்த துன்பமும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. வரு விருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று. இப்போ இருந்தோம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண் செய்தார் பொருட்டு. விருந்து புறத்தாக்கா தானுண்டல் சாவா மருந்தனினும் வேண்டார் பாட்டு அன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று. அடுத்த குறள், அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். நம்ம முக மகிழ்ச்சியோட விருந்தினரை வரவேற்றோன்னா நம்ம இல்லத்துல வந்து திருமகள், அதானா இந்த திருமகள் மனமகிழ்ச்சியோட வாழ்ந்திருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மகாலட்சுமி அந்த மாதிரி சொல்றாங்க. இந்த மகாலட்சுமி என்றைக்குமே நம்ம வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதான் சொல்றாங்க, அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகந நல்விருந்து ஓம்புவான் இல். முகமலர்ச்சியுடன் தக்க விருந்தினரை போற்றுவனுடைய இல்லத்தில் திருமகள் மனமகிழ்ச்சியுடன் வாழ்ந்திருப்பாள். அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். விருந்தோம்பி இருந்தோம்பி இல் வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண் செய்தற் பொருட்டு. விருந்து புறத்தாக்கா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டார் பாட்டு அன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சல் மிசைவான் புலம். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சல் மிசைவான் புலம். என்ன சொல்றோம்னா, நம்ம விருந்தினரை போற்றி உபசரித்த பிறகு அந்த மீதியான சாப்பாடை நம்ம சாப்பிட்டோன்னா நம்ம நிலத்துல விதை கூட போட தேவையில்லை, அதே வந்து என்னன்னா செடியா முளைச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் சொல்றாங்கன்னா, வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சல் மிசைவான் புலம். விருந்தினரை போற்றி உபசரித்த பிறகு மீதியாக இருப்பதை உண்பவன் நிலத்திற்கு விதை விதை இடுதலும் வேண்டியதில்லை. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சல் மிசைவான் புலம். ஃபர்ஸ்ட் என்ன திருக்குறள்? இருந்தோம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண் செய்தார் பொருட்டு. ரெண்டாவது, விருந்து புறத்தாக்கா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டார் பாட்டன்று. மூன்றாவது, வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. நான்காவது, அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். அஞ்சாவது, வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சல் மிசைவான் புலம். இப்போ புலம் அப்படின்னா என்ன அப்படின்னா நிலம். அடுத்த ஆறாவது குறள், செல் விருந்து ஓம்பு வரு விருந்து பார்த்து இருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. செல்விருந்து ஓம்பு வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. இந்த குறளோட மீனிங் என்னன்னா, நம்ம இன்னைக்கு விருந்து ஒருத்தவங்க சாப்பிட்டு போயிட்டாங்க, அடுத்த நாள் எப் யார் வருவா அப்படின்னு எதிர்பார்த்து இருந்தோம் அப்படின்னா அவனை எப்படின்னா வானத்தில் உள்ள வானுலகத்தில் உள்ள தேவர்களுக்கும் நல்ல விருந்தாளி அப்படின்னு சொல்றாங்க. செல் விருந்து ஓம்பு வரு விருந்து பார்த்து இருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. வந்த விருந்தினரை போற்றி அனுப்பிவிட்டு இனி வரும் விருந்தினரை எதிர்பார்ப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவருக்கும் நல்ல விருந்தாளன் ஆவான். செல்விருந்து ஓம்பு வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. இப்போ ஃபர்ஸ்ட் குறள் என்ன அப்படின்னா, இருந்தோம்பி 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 இல் வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண் செய்தார் பொருட்டு. விருந்து புறத்தாக்கா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டார் பாட்டு அன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். வித்தும் வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சல் மிசைவான் புலம். செல் விருந்து ஓம்பு வரு விருந்து பார்த்து இருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. ஏழாவது குறள், இணை துணைத்து என்பதொன்று அல் இல்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன்.
இணைத்துணை என்பதொன்று இல்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். இதில் என்ன அப்படின்னா விருந்தோம்பல் என்ற வேள்வியின் பயன் இவ்வளவுதான் என்ற அளவினை உடையதல்ல, அது விருந்தினரின் தகுதி அளவினையே அளவாக கொண்டதாம். இதில் என்ன மீனிங் அப்படின்னா, இப்போ ஒரு கொஞ்சம் வசதியாக இருக்காங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுவாங்க. ஆனால் நான் அன்னதானம் போட்டாகணும், அந்த அன்னதானம் போட்டாகணும் ஒரு பத்து பேர்த்துக்கு போடுறவங்களும் என்ன அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்குமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் அது வந்து என்ன அப்படின்னா விருந்தோம்பல் என்ற வேள்வியின் பயன் இவ்வளவுதான் என்ற வந்து ஒரு அளவு இல்லை. இவ்வளோதான் இப்போ ஆயிரம் பேர்த்துக்கு பண்ணால் அவங்க நல்லவங்க, பத்து பேர்த்துக்கு பண்ணால் அவங்க கெட்டவங்க அப்புறம் இல்லை, அந்த செய்கிற மனசு இருக்குல்ல அது போதும் அப்படின்றாங்க. அதை தான் சொல்கிறாங்க, விருந்தோம்பல் என்ற வேள்வியின் பயன் இவ்வளவுதான் என்ற அளவினை உடையதல்ல, அது விருந்தினரின் தகுதி அளவினையே அளவாக கொண்டதாகும். இணைத்துணை என்பதொன்று இல்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். ஃபஸ்ட்டு குறள் என்ன? இருந்தோம்பி இல் வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண் செய்தற் பொருட்டு. விருந்து புறத்தாக்கா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டார் பாட்டு அன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சல் மிசைவான் புலம். செல் விருந்து ஓம்பு வருவிருந்து பார்த்து இருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. இணைத்துணை என்பதொன்று இல்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். அடுத்து எட்டாவது குறள். பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர் விருந்தோம்பி விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். இதில் என்ன மீனிங் அப்படின்னா, நம்மகிட்ட செல்வம் நிறையா இருக்குது, செல்வம் குமிச்சு வச்சுருக்கோம், வீட்டில் அவ்வளோ காசு வச்சுருக்கோம். ஆனால் சாகும்போது இந்த இவ்வளோ காசு வச்சு நம்ம விருந்தினர் கூட ஒரு ஒன் விருந்தினருக்கு ஒரு சாப்பாடு கூட போட முடியலையே, ஒரு அன்னதானம் கூட பண்ண முடியலையே அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அதுதான் பெரும் கொடுமை அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். செல்வத்தை சேர்த்து வைத்து அதனை இழக்கும் போது விருந்தோம்பல் என்னும் வேள்விக்கு அது பயன்படாத பயன்படுத்தப்படாமற் போயிற்று என வருந்துவார்கள். இதில் வேள்வி அப்படின்னா விருந்தோம்பி. பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். நான் செல்வத்தை சேர்த்து வைத்து அதனை இழக்கும் போது விருந்தோம்பல் என்னும் வேள்வி அது பயன்படுத்தாமற் போயிற்று என வருந்துவோம். ஃபஸ்ட்டு இருந்தோம்பி இல் வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண் செய்தற் பொருட்டு. விருந்து புறத்தாக்கா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டார் பாட்டு அன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சல் மிசைவான் புலன். செல்விருந்து ஓம்பு வருவிருந்து பார்த்து இருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. இணைத்துணை என்பதொன்று இல்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். ஒன்பதாவது குறள், உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. விருந்தினரை வரவேற்று போற்றத் தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் மடமை அப்படின்னா மூடர்கள் படைத்தவர்களாக கருதப்படுவார்கள். இங்கே உடைமைனா செல்வம். எவ்வளோ காசு இருந்தாலும் அந்த விருந்தினரை வரவேற்று போற்ற தெரியாதவங்க மூடர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. இருந்தோம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண் செய்தற் பொருட்டு. விருந்து புறத்தாக்கா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டார் பாட்டு அன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சல் மிசைவான் புலம். செல்விருந்து ஓம்பு வருவிருந்து பார்த்து இருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. இணைத்துணை என்பதொன்று இல்லை விருந்தின் துணை துணை ச வேள்வி பயன். பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. அடுத்து இதெல்லாம் தெரிஞ்ச குறள் தான். மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குழையும் விருந்து. மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குழையும் விருந்து. மோந்து பார்த்தா அனிச்ச மலர் வாடிவிடும், நம் முகம் மாறினாலே விருந்தினர் உள்ளம் வாடிவிடும். ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு அவங்கள வரவேற்கும் போது சிரிச்ச முகத்தோட வரவேற்கிறதுக்கும் சே சே வா வா அப்படின்னு வரவேற்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது. அதான் சொல்கிறாங்க, அந்த ஒரு அனிச்ச மலர் வந்து மோந்து பார்த்தா வாடிவிடும், அதே மாதிரி தான் நம்ம முகம் மாறினாலே விருந்தினர் உள்ளே வந்து வாடிவிடும் சொல்கிறாங்க. இப்படி படித்தா நீங்கள் ஒரு ஒரு திருக்குறள் படிக்கிறீங்க, அடுத்து ஃபஸ்ட்லேருந்து திருக்குறள் படிக்க படிக்க ரிப்பீட் பண்ண பண்ண என்ன அப்படின்னா உங்களுக்கு மைண்டில் ஸ்டோர் ஆயிடும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்லேருந்து பத்து குறள் வந்து பார்க்காம சொல்லுவாங்க சொல்லாமா. இரு இருந்தோம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண் செய்த பொருட்டு. ஃபஸ்ட்டு முடிஞ்சு. செகண்டு, விருந்து புறத்தாக்கா தானுண்டல் சாவா மருந்தனினும் வேண்டார் பாட்டு அன்று. செகண்ட் முடிஞ்சு. தேர்டு தேர்டு குறள், வரு விருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. ஃபோர்த்து குறள், அகனமர்ந்து செய்யால் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். ஃபிஃப்த்து குறள், வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சல் மிசைவான் புலம். சிக்ஸ்த்து குறள், செல் விருந்து ஓம்பு வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. எயித்து செவன்த்து குறள் செவன்த்து, இணைத்துணை இணைத்துணை என்பதொன்று இல்லை விருந்தின் துணைத்துணை வேள்வி பயன். இப்போ எய்த்து குறள். எய்த்து தெரியும். பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். நயன்த்து உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்க்கண் உண்டு. பத்து மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திறந்து நோக்க குழையும் விருந்து. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோ உங்களுக்கு வந்து காமிக்கும். Thank you.